SIDDHAR SRIMATH VENUGOPAL SWAMI JEEVASAMADHI 63ஆம் ஆண்டு குருபூஜை டிசம்பர் 5, 2024. அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சென்னை கிழக்கு தாம்பரம் அருள்மிகு சித்தர் ஞானவள்ளல் சர்க்குரு சச்சிதானந்த சுவாமிகள் ஜீவசமாதி, ராஜ்கீழ்பாக்கம் சிக்னல் அருகில் மகாலட்சுமி நகர். நம்ம சாமிகளுடைய அகண்ட பரிபூர்ண சுவாமி சமாதியிலேருந்து இடது பக்கம் இந்த பக்கம் வேளச்சேரி பக்கமாக போனால் ஒரு சிக்னல் இருக்கும். அந்த ஏரியாவுக்கு பேர் ராஜ்கீழ்பாக்கம். இது வேளச்சேரி போகிற மாதிரி போகும். வலது பக்கம் போனால் மாம்பாக்கம், வேணுபுரீஸ்வரர் கோயில் பக்கம். அந்த சிக்னலில் ஸ்ரீமத் வேணுகோபால் சுவாமின்னு ஜீவசமாதி. அந்த தென்னை மரங்கள்லாம் தெரியுது பாருங்கள். அந்த தென்னை மரங்கள், அதுக்கு பக்கத்தில் ஒரு மரம், அங்கே ஒரு பெட்ரோல் பங்கு இருக்கும். இப்படின்னு வந்தீங்கன்னா கிழக்கு தாம்பரத்துலேருந்து வந்தால் ஒரே லெஃப்ட்டு. இது வந்து ராஜ்கீழ்பாக்கம் சிக்னல், நேராக போனால் வேளச்சேரி. இந்த இடத்துல ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குது. இது தாம்பரத்துலேருந்து வர வழி. இங்கே ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க், அதுக்கு ஏற்ற மாதிரி நேர் எதிர்க்க இங்கே ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோனாஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஆனால் என்னென்னா இது பக்கத்தில் கடைகள் எதுவும் பக்கத்தில் கிடையாது. இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குது, சரியா? இப்போனா நம்ம சச்சிதானந்த சாமி. ஆனால் இந்த இந்தியன் ஆயில் பக்கத்துலேயே மரங்களும் கடைகளும் நிறையா இருக்குது பாருங்கள். இந்த மரங்கள், கரூர் வைசியா பேங்க்கு, அப்புறம் மெட் ப்ளஸ்ஸு, எக்ஸைடுனாலாம் கடைங்க இருக்குது. அந்த கடைங்களுக்குள்ளே ஒரு வழி இருக்குது, அதுக்கிட்ட போய் பார்க்குறேன். அங்கே தான் வந்து ஸ்ரீமத் வேணுகோபால் சுவாமி ஜீவசமாதி. இந்த இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் கடைகள் இருக்கும். இந்த கடைகளை ஒட்டினா மாதிரி இருக்கும். இந்த இந்தியன் ஆயில் பக்கத்தில் ஒரு கடையும் இருக்காது. இந்த ஷெல் வேறு இன்னொன்று ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, ஆனால் கடைகள்லாம் இருக்காது. எதிர்க்க பாருங்கள், மெட் ப்ளஸ், அது பக்கத்தில் தான் வேணுகோபால் சுவாமி ஜீவசமாதி. இந்த மெட் ப்ளஸ் கடைக்கு பக்கத்தில் தான் வேணுகோபால் சுவாமி ஜீவசமாதி. ஒரு இரும்பு கேட்டு மூணு மாதிரி இருக்கும். அது சைடில் ஒரு வழி இருக்கும், மரங்களாக இருக்குது பாருங்கள். அதுல தான் வேணுகோபால் சுவாமி ஜீவசமாதி. இந்த இடத்துல மரங்கள்லாம் இருக்குது, மெட் ப்ளஸ் கடை இருக்கும். அந்த இரும்பு கேட்டுக்குள்ளே தான் வேணுகோபால் சுவாமி ஜீவசமாதி. இது வந்து ராஜ்கீழ்பாக்கம் சிக்னல். இது இந்த இரும்பு கேட்டுக்குள்ளே வேணுகோபால் சுவாமி. இந்த மரங்கள்லாம் இருக்குது, அது வழியாக தான் போகணும் குரு பூஜை டைமில். இது தாம்பரம், கிழக்கு தாம்பரம் போகிற ரோடு. எதிர்க்க இருக்கிறது ஒரு பெட்ரோல் பங்கு, இந்த பக்கம் ஒரு பெட்ரோல் பங்க். இந்த இடத்துல மரங்கள்லாம் இருக்குது, மெட் ப்ளஸ் கடை இருக்கும். அந்த இரும்பு கேட்டுக்குள்ளே தான் வேணுகோபால் சுவாமி ஜீவசமாதி. இது வந்து ராஜ்கீழ்பாக்கம் சிக்னல். இது இந்த இரும்பு கேட்டுக்குள்ளே வேணுகோபால் சுவாமி. இந்த மரங்கள்லாம் இருக்குது, அது வழியாக தான் போகணும் குரு பூஜை டைமில்.
இது தாம்பரம், கிழக்கு தாம்பரம் போகிற ரோடு. எதிர்க்க இருக்குது ஒரு பெட்ரோல் பங்கு, இந்த பக்கம் ஒரு பெட்ரோல் பங்க். வேணுகோபால் சுவாமி இந்த மரங்கள்லாம் இருக்குது, அது வழியாக தான் போகணும் குரு பூஜை டைமில். இது தாம்பரம், கிழக்கு தாம்பரம் போகிற ரோடு. எதிர்க்க இருக்குது ஒரு பெட்ரோல் பங்கு, இந்த பக்கம் ஒரு பெட்ரோல் பங்க். குருக்ஷேத்திரம் சென்னை. இங்கேருந்து வேளச்சேரி போகிறது அது ராஜகீழ்பாக்கம் சிக்னல். இந்த சிக்னலில் ஸ்ரீமத் வேணுகோபால் சாமி ஜீவசமாதி இருக்குது. இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்கு, அது பக்கத்தில் மெட் ப்ளஸ் கடை இருக்கும். மெட் ப்ளஸ் கடை பக்கத்தில் வழி இருக்குது. வேணுகோபால் சுவாமி இந்த மரங்கள்லாம் இருக்குது, அது வழியாக தான் போகணும் குரு பூஜை டைமில். இது தாம்பரம், கிழக்கு தாம்பரம் போகிற ரோடு. எதிர்க்க இருக்குது ஒரு பெட்ரோல் பங்கு, இந்த பக்கம் ஒரு பெட்ரோல் பங்க். ராஜகீழ்பாக்கம் சிக்னல். இந்த சிக்னலில் ஸ்ரீமத் வேணுகோபால் சாமி ஜீவசமாதி இருக்குது. இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்கு, அது பக்கத்தில் மெட் ப்ளஸ் கடை இருக்கும். மெட் ப்ளஸ் கடை பக்கத்தில் வழி இருக்குது. வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சென்னையில் கிழக்கு தாம்பரத்தில் எதிரெதிர்புறத்தில் 2 சித்தர்கள் ஜீவ சமாதி இருக்குது. ஒன்று வந்து அருள்மிகு சித்தர் சத்குரு மகான் அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சாமிகள், அவருடைய ஜீவசமாதி குரு பூஜை கார்த்திகை மாதம் முதல் வியாழக்கிழமை அடிப்படையில் 21/11/24 அன்று நடைபெற்று முடிந்தது. அவர் எதிர்க்கவே ராஜ்கீழ்பாக்கம் சிக்னல் அங்கே வந்து நம்ம ஸ்ரீமத் வேணுகோபால் சாமி ஜீவசமாதி இருக்குது. உள்ளே வந்து அருகோண அமைப்பில் இருக்கும். வெளியே எந்த விதமான பெயர் பலகையோ விளம்பரமோ இருக்காது. உள்ள அருமையான இடம், அமைதியாக இருக்கணும். அங்கே ஃபோட்டோ வீடியோலாம் அனுமதி கிடையாது. கை கால் கழுவ எல்லாத்துக்கும் தண்ணி வசதியெல்லாம் இருக்கணும். அமைதியாக உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணிட்டு வரலாம், மனமுருக வேண்டிட்டு வரலாம். எல்லா திருக்கோயில்களும் சித்தர்கள் ஜீவசமாதியும் மதியம் 1 மணிலேருந்து 4 மணி வரையும் மூடி தான் இருக்கும். இது நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டும் போயிட்டு கதவு தட்டின்னு இருப்பாங்க. இல்லைன்னா நான் போனால் திறந்து விட சொல்லுங்கள் அப்படின்னு எல்லாம் ஃபோனில் புலம்பின்னு இருப்பாங்க. அதனால் இந்த இடங்களுக்கு மத்தியானம் 1 மணிலேருந்து 4 மணி எந்த திருக்கோயிலாக இருக்கட்டும் சித்தர் ஜீவசமாதியாக இருக்கட்டும் இந்த நேரத்தில் போகாமல் அதுக்கு முன்னாடியே போங்க, அதுக்கு பின்னாடி போங்க. டிசம்பர் 5ஆம் தேதி 2014 கார்த்திகை மாதம் பஞ்சமி திதி அடிப்படையில் சாமியுடைய குருபூஜை நடைபெற உள்ளது. ஸ்ரீமத் வேணுகோபால் சாமியுடைய ஜீவசமாதி குருபூஜை. அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. உங்கள் யோகதண்ட பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சித்தர்கள் ஜீவசமாதி குரு பூஜை தகவல்களுக்கு மற்றும் இருப்பிடங்கள் விவரங்களுக்கும் இதர தகவல்களுக்கும் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனையில் உங்களுடைய பிரார்த்தனையை பகிர்ந்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே.
ஆ உ இ ஓ ஏ இம் இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTuber Siddhar secrets 9382689814 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.